அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது அபிராமி பட்டருக்கு அன்னை அபிராமி அருளிய நிகழ்வையும் அந்த கோயிலின் சிறப்பு பற்றியும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். தஞ்சாவூரை சரபோஜி மன்னர் ஆட்சி செய்த காலம் அது. சுப்பிரமணிய பட்டர் என்பவர் தினமும் திருக்கடையூர் அபிராமியை வழிபடுவார். ஒரு நாள் அம்மனின் முகத்தை பார்த்து மெய் மறந்து இருந்த நிலையில் சரபோஜி மன்னர் கோயிலுக்கு வந்தார். ஆனால் அது பட்டருக்கு தெரியவில்லை. ஏற்கனவே பட்டர் மீது பொறாமை கொண்டிருந்த சிலர் இதை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டனர். அரசே, உங்களை இவர் அலட்சியப்படுத்துவதை பாருங்கள் என்றனர். மன்னரும் அதை நம்பி பட்டரிடம் இன்று என்ன திதி என கேட்டார். அம்மனின் பிரகாசமான முகத்தை பார்த்தபடி இருந்த பட்டர் இன்று பௌர்ணமி என்று கூறினார். ஆனால் அன்றோ தை அமாவாசை. கோபப்பட்ட மன்னர், இரவு முழு நிலவு வராவிட்டால் உமக்கு மரண தண்டனை என்று கூறினார். சுய நினைவுக்கு வந்த பட்டர் தவறை உணர்ந்தார். தன்னை காப்பாற்றும்படி அன்னை அபிராமியை வேண்டினார். அமாவாசை என்று எப்படி நிலவு வரும் என அங்கிருந்தவர்கள் சிரித்தனர். பாடல்களை பாடினார் பட்டர். விழுக்கே அருளுண்டு அபிராமி வல்லிக்கு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு, அவ்வழி கிடக்க பழுக்கே சுழன்றுவம் பாவங்களே செய்து, பாழ் நகரக் குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டு இனியே. இதன் பொருள், அன்னையின் விழியிலே நமக்கு வேண்டிய அருள் முழுதும் இருக்கின்றது. அவள் தனது கடைக்கண் தன்னை காட்டிவிட்டால் நமக்கு என்ன வேண்டுமோ அது முழுதும் ஒரு கணத்தில் கிடைத்து விடாதா என்ன? அந்த அபிராமி வல்லியின் அடியினை பற்று என்று வேதம் சொல்லுகின்றது. வேதமாதா அந்த அன்னையின் அடி பணிந்தல்லவா கிடக்கிறாள். அருமறைகள் பழகி சிவந்த பாதாம்புயமன்றோ அந்த அன்னையின் திருவடிகள். அப்படி அந்த வேதம் கூறியபடி செல்ல, அவளை வழிபட நமக்கு நெஞ்சகம் இருக்கின்றது. இப்படி இந்த வழியை விடுத்து கயவர் தம்மோடு கூட வேண்டாமே என்கிறார் அபிராமி பட்டர். அதுவும் எப்படிப்பட்ட கயவர்கள்? பழிக்கே சுழலும் கயவர்கள், வெம் பாவங்களே செய்பவர்கள், தம்மோடு கூடியவர்களை பாழும் நரகக் குழியிலே அழுத்தக்கூடிய கொடியவர்கள். அவர்களோடு நாம் கூடலாமா? நிச்சயம் கூடாது. அந்த அன்னையை அடைய சத்சங்கம் வேண்டும். கெட்டவர்களின் சகவாசம் நிச்சயம் வேண்டாம். அந்த அன்னையே நமக்கு நல்ல சகவாசம் ஏற்படவும் சத்சங்கம் ஏற்படவும் அவளது கடைக்கண் பார்வை நம்மேல் படவும் அருள் புரிய வேண்டும் என்று 79வது பாடலை அவர் பாடும்போது, அன்னை அபிராமியானவள் காதிலே அணிந்திருந்த தடாகம் என்னும் தோட்டை வானில் எறிந்தாள். அது முழு நிலவாக பிரகாசித்தது. இதை பார்த்ததும் மன்னிப்பு கேட்டார் மன்னர். இந்த நிகழ்ச்சி தை அமாவாசை என்று இன்றும் விழாவாக திருக்கடையூரிலே நடக்கிறது. புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளும் அம்மனின் முன் அர்ச்சகர்கள் அந்தாதி பாடல்கள் பாடுவர். மாங்கல்ய தோஷமுள்ள பெண்கள் பழைய தாலியை உண்டியலிலும் புது தாலியை அம்மன் பாதத்திலும் வைத்து கட்டிக்கொள்கின்றனர். ஆகவே வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை என்று அனைவரும் அன்னை அபிராமியின் மீது அபிராமபட்டர் எழுதிய அபிராமி அந்தாதியை அனைவரும் பாராயணம் செய்து எல்லா நலமும் வளமும் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். பிரம்மதேவர் அருள் பெற்ற தலம். சிவனிடம் உபதேசம் பெற கைலாயம் சென்றார் பிரம்மதேவர். அவரிடம் சில வில்வ விதைகளை கொடுத்து, பூலோகத்தில் இதை விதையுங்கள், விதைக்கப்பட்ட 24 நிமிடத்திற்குள் எந்த இடத்தில் இது மரமாகிறதோ அங்கு வந்து உங்களுக்கு உபதேசிப்பேன் என்றார் சிவபெருமான். அதன்படி பிரம்மா ஓரிடத்தில் விதைத்த போது உடனே மரம் வளர்ந்தது. காட்சியளித்த சிவனும் உபதேசம் செய்தார். அதுவே ஆதி வில்வவனநாதர் என்ற பெயரில் சிவபெருமான் குடிகொண்ட தலம். இத்தலமே திருக்கடையூர் அபிராமி உறையும் தலமாகும். மேலும் எதை தொட்டாலும் விநாயகரை வணங்குவது நமது மரபு. ஆனால் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற்ற தேவர்கள் முதல் தெய்வமான விநாயகரை மறந்துவிட்டு அமிர்தத்தை பருகச் சென்றனர். விடுவாரா விநாயகர்? தன் திருவிளையாடலை தொடங்கினார்.
அமிர்த குடத்தை மறையச் செய்தார். அதை அறிந்த தேவர்கள் மன்னிப்பு கேட்டு குடத்தை பெற்றனர். பின் குடத்தை விநாயகர் முன் வைத்து வழிபட்டனர். குடம் இருந்த இடத்தில் ஒரு சிவலிங்கம் உண்டானது. அவர்தே அமிர்த கடேஸ்வரர் என்ற பெயரில் திருக்கடையூரிலே நமக்கெல்லாம் அருளாசி வழங்கி வருகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.